பரிசுத்த வேதாகமத்தை நம்ம வாசிக்கும்போது மனசாட்சியின் காலம், நியாயப்பிரமாண காலம், கிருபையின் காலம், வருகையின் காலம் அப்படின்ட்டு நிறைய காலங்களை பற்றி நம்ம வாசிக்கலாம். ஆனால் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலம் எது என்று உங்களுக்கு தெரியுமா? சமூக ஊடக காலம். எந்த ஒரு மனிதனும் எந்த ஒன்றை பற்றியும் மிக விரைவாக அறிந்து கொள்ளவும் மிக விரைவாக ஜனங்களுக்கு தெரியப்படுத்தவும் பயன்படுத்துகிறது என்ன அப்படின்னா இந்த சமூக ஊடகங்களை. இந்த சமூக ஊடகங்களில் குறிப்பாக யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக ஊடகங்களில் அந்த குட்டி குட்டி வீடியோக்கள் போடுவாங்க. அதில் பிரபலமானவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அதில் ஒரு சில வீடியோக்களை தவிர்த்து மற்றதெல்லாம் பார்த்தா வெட்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இல்லாத அளவுக்கு தங்களை பற்றி வீடியோக்கள் போடுகிறவர்கள் அநேகம் பேராக இருக்கிறாங்க. அவர்களுடைய கோமாளித்தனமான, அசிங்கமான, அருவருப்பான அந்த வீடியோக்களை பார்க்கறதுக்கும் ஜனங்கள் இருக்காங்க. அந்த பிரபலம், இந்த பிரபலம் அப்படிங்கிற எல்லா பிரபலத்தையும் தாண்டி இன்ஸ்டா பிரபலம் அப்படிங்கிற ஒரு பட்டப்பெயர் கூட ஒரு சிலருக்கு இருக்கிறத நம்ம அறிந்திருக்கிறோம். அவங்க எல்லாருமே ஒரே அடியாக அப்படிப்பட்ட நிலைக்கு வந்துடல, கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருக்காங்க. பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில், ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் அல்லது நம்முடைய தெரு ஓரங்களில் ஒரு சில மனிதர்களை நம்ம பார்த்துருக்கிறோம். இவங்க குடித்து வெறித்து மயக்கமடைந்து எழ முடியாமல் தள்ளாடி நடந்து ஆடைகள் அவிழ்ந்து அரை நிர்வாணமாக காயப்பட்டு கிடக்கிற அநேக மனிதர்களை நம்ம பார்த்துருக்கிறோம். அவங்க ஒரே அடியாக அப்படிப்பட்ட குடிப்பழக்கத்துக்குள்ள வந்தாங்களா? நிச்சயமா கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நிலைக்கு வந்திருக்கிறாங்க. அதே போலத்தான் நானும் கிறிஸ்தவன், நானும் ஊழியன் என்று சொல்லிக்கொண்டு பரிசுத்த வேதாகமத்தை கையில் எடுத்துக்கொண்டு, ஆனால் பரிசுத்த வேதாகமத்தின் கடவுளாக இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சத்தியத்துக்கு புறம்பாக நடந்து கொண்டிருக்கிற ஜனங்களையும் இந்த சமூக ஊடகங்களை நம்ம ரொம்ப அதிகமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அவர்களுடைய நடை, உடை, பாவனைகள், அவங்களுடைய பாடல்கள், அவங்களுடைய ஆடல்கள் எல்லாமே சொல்லிடும் இது கிறிஸ்தவத்துக்கு புறம்பான ஒன்று அப்படின்னு. ஆனாலும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த இன்ஸ்டா பிரபலங்கள், யூடியூப் பிரபலங்கள், ஃபேஸ்புக் பிரபலங்கள் இவர்களுடைய அசிங்கமான அருவருப்பான போஸ்ட்டுகளை பார்த்து பழகின மனிதர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இப்படிப்பட்ட ஊழியர்களுடைய போஸ்ட்டுகளையும் பாடல்களையும் பார்த்து கூட ரசிக்கிறதுக்கு தங்களை விட்டு கொடுத்துருக்காங்க. இவங்க எல்லாருமே ஒரே நாளில் இப்படிப்பட்ட நிலைக்கு வந்துட்டாங்களோ அப்படின்னா இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட மனிதர்கள் சமூக ஊடகங்களில் மட்டும் இல்லை, நமக்கு பக்கத்திலே கூட இருப்பாங்க, நம்முடைய ஆலயத்தில் கூட இருப்பாங்க, நம்ம குடும்பத்தில் கூட இருப்பாங்க. ஆனால் ஊழியம் என்கிற பெயரில் இப்படி அட்டூழியங்கள் செய்து கொண்டிருக்கிற மனிதர்களுடைய மனநிலையை குறித்து நாம் சிந்தித்தால் ஒரு மருத்துவர் அழகாக எடுத்து வைக்கிறார். சில மனிதர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நோய் இருக்கிறது. அந்த நோயுடைய பெயர் நர்சிஸ்டிக் பர்சனாலிட்டி டிசார்டர் அப்படிங்கிறது. ஒன்று, தன்னை மிக பெரியவனாக நினைக்கிற ஒரு தன்மை. ரெண்டு, மற்றவர்களிடம் எப்பொழுதும் புகழ்ச்சி தேவைப்படும் பழக்கம். மூணு, மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளாதது. இது போன்ற பண்புகளால் வரையறுக்கப்படும் ஒரு மன பழக்க குறைபாடு தான் இது. இதனுடைய முக்கிய அறிகுறிகள் என்ன? ஒன்று, தன்னை மிக முக்கியமானவன் என்று நம்புவது. ரெண்டு, வெற்றியும் அதிகாரமும் அழகும் பற்றிய கனவுகளில் முழுமையாக மூழ்கி இருப்பது. மூன்று, தன்னை சிறப்புள்ளவன் என்று நம்பி உயர்ந்த நிலையில் இருப்பவர்களால் மட்டுமே புரிந்து கொள்ளப்படுவேன் என எண்ணுவது. நான்கு, அளவுக்கு அதிகமான புகழ்ச்சியை எதிர்பார்ப்பது. ஐந்து, உரிமை உணர்வு, எல்லாம் எனக்கு உரிமை என எண்ணுவது. ஆறு, பிறரை சுயநலத்துக்காக பயன்படுத்துவது. ஏழு, பிறரது உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் இருப்பது. எட்டு, பிறரை பார்த்து பொறாமைப்படுவது அல்லது பிறர் தன்னை பார்த்து பொறாமைப்படுகிறார்கள் என்று நம்புவது. ஒன்பது, அகந்தையுடன் மிகைப்படுத்தப்பட்ட நடத்தை. இதெல்லாம் அன்றாட வாழ்க்கையில எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒன்று, மற்றவர்கள் செய்ததை தானே செய்ததாக கூறுவது. ரெண்டு, எப்போதும் பாராட்டு வேண்டும் என்று எதிர்பார்ப்பது. மூன்று, பிறரது உணர்வுகளை மதிக்காமல் பேசுவது. நான்கு, நீண்டகால உறவுகளில் சிக்கல் ஏற்படுத்துவது. ஐந்து, விமர்சனத்தை ஏற்காமல் அதிரடியாக பதிலளிப்பது. இதற்கான காரணங்களையும் அவர் அடுக்குகிறார். ஒன்று, சிறு வயதில் பெற்றோர் கடுமையாக எதிர்பார்ப்பு வைத்திருக்கலாம் அல்லது மிகவும் அவர்களை புகழ்ந்திருக்கலாம். இரண்டு, பெற்றோரால் மதிப்பளிக்கப்படாத அனுபவங்கள் காரணமாக இருக்கலாம். மூன்று, மரபணு காரணிகள் இருக்கலாம். நான்கு, போட்டி அதிகமாக இருக்கிற சமூக சூழல். இவர்களுக்கு சிகிச்சை அளிப்பது கடினம். ஏன்னா தாங்கள் பிரச்சனை உள்ளவர்கள் என்பதையே இவர்கள் ஏற்க மறுப்பார்கள் அப்படின்ட்டு டாக்டர் ஜாக்சன் என்பவர் தன்னுடைய பக்கத்துல இந்த கட்டுரையை வெளியிட்டிருக்கிறாங்க. பரிசுத்த வேதாகமத்தின் புதிய உடன்படிக்கை காலத்துல நீங்களும் நானும் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த புதிய உடன்படிக்கை காலத்துல நீங்களும் நானும் எப்படி தேவனை ஆராதிக்க வேண்டும் என்று திட்டமும் தெளிவுமாக வரையறுக்கப்பட்ட பின்பு, நான் அப்படித்தான் ஆராதிப்பேன், இப்படித்தான் ஆராதிப்பேன், இப்படிதான் பாட்டு பாடுவேன், அப்படித்தான் மியூசிக் போடுவேன், அப்படித்தான் டான்ஸ் ஆடுவேன், இப்படித்தான் ட்ரெஸ் போடுவேன், கோமாளி மாதிரி இருப்பேன், இப்படித்தான் ட்ரெஸ் போடுவேன், இதைத்தான் செய்வேன், நீ பார்த்தா பாரு, கேட்டா கேளு அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்தவ உலகத்தையே கோமாளித்தனமான உலகமாக இன்றைய சமூக ஊடக உலகம் மாற்றி வைத்திருக்கிறது. தேவனுடைய திட்டம் ஒவ்வொரு கிறிஸ்தவர் மேலே இருக்கிறது. அந்த ஒவ்வொரு கிறிஸ்தவர் மேலேயும் இருக்கிற தேவனுடைய திட்டம் என்ன தெரியுமா? அந்த ஒவ்வொரு கிறிஸ்தவர்கள் மூலமாகவும் அடுத்த ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது. நாம் செய்கிற எந்த ஒன்றினாலே நம்மை பார்க்கிற, கவனிக்கிற, நம்மோடு பழகுகிற மனிதர்கள் ரட்சிக்கப்படுவார்கள் அப்படின்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா, நான் போடுற ட்ரெஸ்ஸுனாலயா, இல்லை நான் செய்கிற ஹேர் ஸ்டைல்னாலயா, இல்லை சமூக ஊடகங்களில் நான் ஆடுகிற ஆட்டத்தினாலயா, இல்லை நான் பாடுகிற பாட்டினாலேயா, நான் போடுகிற இசையினாலேயா, இதெல்லாம் முக்கியம் அப்படின்னு இருந்திருந்தது அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எவ்வளவு செஞ்சிருப்பாரு, அப்போஸ்தலர்கள் எவ்வளவு செஞ்சிருப்பாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலர்களை காட்டிலுமா நமக்கு அதிக சத்தியம் தெரிஞ்சிட போகுது? பரிசுத்த ஆவியானவருடைய நேரடி அபிஷேகத்தை பெற்ற அவர்களை விடவா நீங்களும் நானும் ஊழியம் செஞ்சிட போறோம்? பிரியமானவர்களே, இந்த உலகம் உங்களையும் என்னையும் ஏமாற்றும்படி இப்படிப்பட்ட நயவஞ்சக கூட்டத்தை பிசாசானவன் மொத்தமா களமிறக்கி இருக்கிறான். அவங்க கிட்ட பணம் இருக்குது, பொருள் இருக்குது, இந்த உலகம் எதிர்பார்க்கிற அழகு இருக்கிறது, எல்லா பொருள்களையும் வாங்கி குவிக்கிற அளவுக்கு அவர்களுக்கு திறமை இருக்கிறது. இத்தனையும் வச்சுக்கிட்டு என்ன செய்யறாங்க தெரியுமா? தங்களை நம்புகிற, தங்களை பார்க்கிற, தங்களோடு கூட உறவாடுகிற அத்தனை பேரையும் நரகத்துக்கு தள்ளும்படி செயல்படுகிற கேட்டின் பிள்ளைகளாக அவங்க இருக்கிறாங்க. ஒண்ணு தெரியுமா? அவங்களுக்கு தாங்கள் செய்கிறது இன்னதுன்னு நிச்சயமா தெரியாது. ஆனா தேவ கிருபையினாலே சத்தியத்தை அறிவிக்கிற ஒரு சிலர்களால் இப்படிப்பட்டவர்கள் அடையாளம் காட்டப்படுகிறார்கள். நீங்களும் நானும் என்ன செய்யணும் தெரியுமா? அப்படி அடையாளம் காட்டும் பொழுது நாம் விழித்துக் கொள்ள வேண்டும்.
விழிப்புள்ளவர்களாக இருந்து இப்படிப்பட்டவர்களை விட்டு விலக வேண்டும். இந்த பஸ் ஸ்டாண்டு ஓரத்துல பாம்பு கீரி எல்லாம் வச்சுட்டு விளையாட்டு காமிச்சிட்டு இருப்பாங்க பாருங்க. கூட்டமா நிற்கும் போது நம்மளும் போய் என்ன ஏது நடக்குதுன்னு அப்படி பார்ப்போமே, அந்த மாதிரி இவங்களை பார்த்துடக்கூடாது. அப்படி கூட்டத்துக்குள்ள போய் நின்று பணத்தையும் பொருளையும் இழந்து வந்தவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. கிறிஸ்தவ கூட்டம் அல்லது கிறிஸ்தவ கூடுகை என்பது வேடிக்கை காண்பிக்கிற கூடுகை அல்ல. தங்களுடைய திறமை தாளந்துகளை வெளிப்படுத்துகிற இடம் அல்ல. தேவனை மகிமைப்படுத்துகிற இடம், தேவனுடைய வார்த்தையை சத்தியத்தை சத்தியமாய் சொல்லுகிற இடம். அது எதற்கு அப்படின்னா, எதிர்காலத்தில் வரப்போகிற நித்திய வாழ்வுக்கு, பரலோக வாழ்வுக்கு உங்களையும் என்னையும் ஆயத்தம் செய்கிற இடம்தான் கூடி வருகிற இடம். ஆனால் இன்றைக்கு கூடி வருகிற இடத்தை கூத்தடிக்கிற இடமாக மாற்றி போட்டிருக்கிறார்கள். வேதபாரகரும் பரிசேயரும் நிறைந்திருந்த அந்த காலத்திலேயே சத்தியத்தை சத்தமின்றி சொல்லிக் கொண்டிருந்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதே போல மிகுந்த எதிர்ப்புக்கு மத்தியிலே சரியான சத்தியத்தை சொல்லி ஊழியம் செய்து வந்தவர்கள் தான் அப்போஸ்தலர்கள். அவர்களுக்கு வேற எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. சத்தியம் சொல்லப்பட்டால் போதும், ஜனங்கள் சத்தியத்தின்படி நடந்தால் போதும் என்பதுதான். ஆகவே மிகுந்த ஜாக்கிரதையா இருப்போம். பாட்டும் இசையும் நடனங்களும் நம்முடைய மனதை கவர்ந்து விடாதபடி எச்சரிக்கையாக இருப்போம். நம்முடைய பிள்ளைகளையும் சத்தியத்தில் வளர்ப்போம், நாமும் சத்தியத்தில் நடப்போம். கர்த்தருடைய கிருபை நம்மை தொடர்ந்து வழிநடத்தட்டும். மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட நாம் சந்திப்போம். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.